ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். தொடர்ந்து மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி பெரியாழ்வார் திருமொழியில் ஏழாவது பாசுரம் பார்க்கலாம். பன்றியும் ஆமையும் மீனமும் ஆகிய பாற்கடல் வண்ணா உன்மேல் கன்றின் உருவாகி மேய்ப்புலத்தே வந்த கள்ள அசுரர் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே விலங்காய் எறிந்தாய் போலும் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள் அங்கனம் ஆவார்களே. எப்படி நொந்து போறா பாருங்க யசோதா. யசோதை பேசுறா, சொல்றா. பன்றியும் ஆமையும் ஆமையும் மீனமும் ஆகிய வராகம் பன்றி வராக அவதாரமாகவும் ஆமையாகவும் கூர்மமாகவும் மீனும் மத்ச அவதாரமாகிய திரு அவதாரம் செய்த பாற்கடலிலே துயின்ற என்னுடைய கண்ணா மணிவண்ணனே, உன்னை கொல்ல கன்று வடிவில் வந்த கன்றுகள் மேய்க்கின்ற நிலத்திலே வந்து கலந்து நின்ற கன்றின் உருவாகி மெய்ப்புலத்தே அந்த க கன்றுகளோடு கன்றாக திருடனாக வந்த அசுரன் ஒன்ன கள்ள அசுரன், கள்ளத்தனமான ஒரு அசுரன் தம்மை சென்று பிடித்து சிறு கைகளாலே விலங்காய் எறிந்து கன்று வடிவில் வந்த அசுரனை உனது சிறிய கைகளால் பிடித்து மரத்தின் மேல் ஏறி விலங்காய் உதிரச் செய்து அழித்தவனே, எப்போதும் என் மகனுக்கு தீமை செய்கின்றவர்கள் என்றும் என் பிள்ளைக்கு தீமைகள் செய்வார்கள், அப்படி மாண்டு போவார்கள். என் என் மகனுக்கு யாரும் தீம்பு நினைப்பவர்கள், தீங்கு செய்பவர்கள், தீங்கு நினைப்பவர்கள் அந்த கன்று விலாங்காயோடு இறந்தது போல இவர்களும் அழிந்து போவார்கள் என்று நொந்துகிறாள். அப்படியே மாண்டு போவார்கள், அங்கனம் ஆவார்களே. என் கண்ணனுக்கு யாரும் தீமைகள் செய்வ செய்பவர்கள் அந்த அசுரனைப் போல மாண்டு போவார்கள் என்று முடிக்கிறாள். கேட்டு அறியாதன கேட்கிறேன் கேசவா, கோவலர் இந்திரர்க்கு கா காட்டிய சோறும் கறியும் தயிரும் கலந்து உடன் உண்டாய் போலும் ஊட்ட முதலிலேன் ஊட்ட முதலிலேன் உன்னை உன் தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது வாட்டமிலா புகழ் வாசுதேவா உன்னை அஞ்சுவன் இன்று தொட்டும். கேட்டு அறியாதன கேட்கிறேன் கண்ணா கேசவனே கேசவா, உன்னை பற்றி இதற்கு முன்பே கேட்காதவற்றையெல்லாம் நான் இப்போது கேட்கின்றேன்.
கோவலர் இந்திரருக்காக ஆயர்கள் கோவலர் ஆயர் ஆயர்கள் இந்திரருக்காக இந்திரனுக்காக அனுப்பிய சோற்றையும் கரியையும் தயிரையும் ஒன்றாக கலந்து அவனுக்கு சிறிது கூட வைக்காமல் நீயே உண்டு விட்டாய். காட்டிய சோறும் கறியும் தயிரும் கலந்து மிச்சம் கொஞ்சம் கூட மிச்சமில்லா உடன் உண்டாய். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் நீ உண்டு சாப்பிட்டு விட்டாய். இப்படி உண்ணவல்ல உன்னை நாளும் உணப்பின்றி எல்லா என்னால் முடியாது. இப்படி நீ சாப்பிடுகின்ற உன்னா உன்னை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. உன் தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது. புகழுடைய வாசுதேவனே, உன்னை உன் தன்னை கொண்டு ஒருபோதும் எனக்கு அரிது. இப்படிப்பட்ட உன்னை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. இப்படி செய்யும் நீ சாப்பிடும் உன்னை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. எனக்கு ஆற்றல் உடம்பி உடம்பில் வலுவே இல்லை என்கிறாள். வாட்டமிலா புகழ் வாசுதேவா, புகழுடைய வாட்டம் இல்லா வாட்டமிலா புகழ் வாசுதேவனே, வாசுதேவனின் புத்திரனே, உன்னை அஞ்சுவன். அழகிய புகழு புகழுடைய வாட்டமிலா புகழுடைய அழகிய வசுதேவனே, வசுதேவா வாசுதேவனின் புத்திரனே, மனிதத்தன்மைக்கு மிகுந்த உனது செயல்கள் உன்னை அஞ்சுவன். மனிதனுக்கு மிஞ்சி அவன்தான் எங்க கண்ணனாச்சே, அவன் எப்படி இருப்பான், தெய்வமாச்சே. மனிதத்தன்மைக்கு மிகுந்த உனது செயல்களை அறிந்த நான் இன்று முதல் உன்னை குறித்து பயப்படுகிறேன் என்று கூறுகிறார். தின்னார் வெண் சங்குடையாய் திருநாள் திருவோணம் என்று ஏழு நாள் முன் பன்னேர் மொழியாரை கூவி முளையட்டி பல்லாண்டு கூறுவித்தேன். கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தது அரிசியும் ஆக்கி வைத்தேன். கண்ணானி நாளை தொட்டு கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இரு. தின்னார் வெண்சங்கு உடையாய், தின்னார் திண்மை புரிந்த வலிமையான வலிமையான பாஞ்சசன்னியம் என்னும் சங்கை கொண்டு உள்ளவனே, சங்கினை உடையவனே, நீ பிறந்த திருவோணமானது இன்றைக்கு ஏழாம் நாள். இன்று இன்றோடு ஏழாம் நாள் திரு திருவோண நாள், நீ பிறந்த திருநாள் வரப்போகிறது. பன்னேர் மொழியாரை, அதனால் அவ் அவ்விழாவிற்காக முன்னமே ராகத்தை ஒத்த பேச்சை உடைய பெண்களை அழைத்து, ஆயர்பாடியில் உள்ள பெண்களை அழைத்து அங்குரார்ப்பணம் கண்ணா கூவி முளையட்டி மொழியாரை, முன்னே ராகத்தை ஒத்த பேச்சை உடைய பெண்களை அழைத்து அங்குரார்ப்பணம் செய்து உனக்கு பல்லாண்டு கூறுவித்தேன். நீ பிறந்த பிறந்த நாள் விழாவினை கண்ணாலம் செய்ய, கண்ணாலம் நீ பிறந்த இந்த திருவோண நாளை கொண்டாட செய்ய கரியும் கலத்தது கறிகளையும் கறிகளையும் கறி காய்கறிகளையும் அரிசியையும் கலத்தது பாத்திரத்தில் தயார் செய்து வைத்தேன் கண்ணா. நீ பிறந்த நாள் வருவதால் கன்றின் பின்னே நீ நாளை தொட்டு கன்றின் பின் போகாதே. நாளையிலிருந்து உன்னுடைய பிறந்த நாள் வருவதால் நீ நாளை தொட்டு நாளையிலிருந்து கன்றின் பின் போகாமல் காட்டிற்கானகம் செல்லாமல் இங்கேயே இரு, கோலம் செய்து இங்கே இரு, அலங்காரம் செய்து கொண்டு வீட்டிலேயே இருப்பாயாக என்கிறாள். புற்றரவு அல்குல் யசோதை நல் ஆய்ச்சிதன் புத்திரன் கோவிந்தனை கன்றினம் மேய்த்து வரக்கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றமெல்லாம் செற்றமிலாதார் வாழ்தரு தென்புதுவை விட்டு சித்தன் சொல் கற்றிவை பாடவல்லார் கடல் வண்ணன் கலனி கழலினை காண்பர்களே. புற்றரவு அல்குல் யசோதை, புற்றிலே பாம்பு எப்படி சீறி வருமோ அப்படிப்பட்ட கொங்கைகளை உடைய யசோதையானவள் தன் மகனுக்காக கண் தன் மகனான கண்ணனுக்கு கன்றுகள் மேய்த்து வரதைக் கண்டு மகிழ்ந்து இன்னபடி செய் என்று சொன்ன சொற்களை எல்லாம் இதுவரை சொன்ன ஒன்பது பத்து பாசுரங்களையும் சொ செற்றமில்லாதவர் உகந்து வரக்கண்டு க கன்றினம் மேய்த்து வரக்கண்டு உகந்து அவள் கற்பித்த மாற்றம், அவள் சொன்ன இன்னபடி செய் என்று சொன்ன சொற்களையெல்லாம் பொறாமை இல்லாதவர் வாழும் செற்றமில்லாதவர். அந்த ஊரில் எப்படி இருக்கார், எப்படி வாழ்த்துறார் பாருங்க, எப்படியெல்லாம் புகழ்ந்து சொல்றார். செற்றம் இல்லாதவர் பெரியாழ்வார் எப்படி சொல் செற்றம் இல்லாதவர் வாழ்த்தரு. தென் புதுவை விட்டு சித்தன் ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருவதாரம் செய்த பெரியாழ்வார் அருளிச் செய்த இந்த பத்து பாசுரங்களையும் பாட வல்லவர்கள் கற்று இவை பாட வல்லவ வல்லார் கடல்வண்ணன் கழலினை காண்பர்களே. கண்ணனது இரு திருவடிகளையும் தரிசிக்கப் பெறுவர் என்று முடிக்கிறார் பெரியாழ்வார். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். தொடர்ந்து அடுத்தது மூன்றாம் பத்து நான்காம் திருமொழி அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.